நான் கிரிக்கெட்டில் நான் இன்னும் கற்றுக்கிட்டு தான் இருக்கேன். எனக்கு கீழே லீக் ஆடுற பசங்க யாராவது ஒரு சூப்பராக என்னோட பெட்டராக போடுறான், ஒரு பால் போடுறான்னா நான் போய் கேட்பேன் எப்படி போடுற அப்படின்னு. ஏன்னா எனக்கு எந்த Ego-வும் கிடையாது, அவங்ககிட்ட இருந்து நான் கற்றுக்கிறேன். ஸோ என்ன சொல்கிறேன்னா, இந்த ஈகோ இருக்கக்கூடாது, ஒரு நல்ல கம்யூனிகேஷன் இருக்கும், ஷை டைப் இருக்கவே கூடாது. நீங்கள் காலேஜில் பேசி பழகுங்க, எல்லா இதுலேயும் கலந்துக்கோங்க. இங்கே நீங்கள் கம்யூனிகேட் ஈஸியாக பண்ணாதான் நாளைக்கு ஒரு இடத்துக்கு போனால் கூட உனக்கு எதுவுமே தெரியலனாலும் தைரியமாக தில்லா நின்று பேசலாம். நீங்கள் எனக்கு நான் போகிறப்போ எனக்கு எந்த லாங்குவேஜும் தெரியாது, தமிழ் தெரியல. இப்போ நான் வந்து பேட் கமின்ஸ் கூட 20 நிமிஷம் பேசுகிறேன். என்ன காரணம்? நான் விளையாட விளையாட எனக்குள்ள ஒரு கான்ஃபிடன்ஸு தப்போ ரைட்டோ பேசுகிறேன். ஸோ அதுக்காக தான் சொல்கிறேன், நீங்கள் இங்கேருந்தே பேச பழகுங்க, இங்கேருந்தே நிறைய விஷயங்கள் கற்றுக்கோங்க, இங்கேருந்தே அந்த ஒரு கேரக்டர் கொண்டாங்க, நல்ல குணங்கள் கொண்டாங்க. அதை இன்னொன்று மட்டும், தன்னம்பிக்கை மட்டும் என்றைக்குமே இழந்துடக்கூடாது.
2010-14லாம் ஃபேமிலி என்ன சொல்லுவாங்க, தேவையில்ல கிரிக்கெட் வேணாம், ஏதாவது வேலைக்கு போய் காப்பாற்று, அந்த மாதிரி சொல்கிற டைமில் நான் வந்து அந்த மாதிரி நிறைய ஸ்ட்ரகிள் ஆரம்பித்தேன். நான் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 3-4 சர்ஜரி பண்ணியிருக்கேன். எல்போ, கையில், அப்புறம் முட்டி, ஒரு 2-3 சர்ஜரி பண்ணியிருக்கேன். நான் அதாவது என்ன சொல்கிறேன், எனக்கு ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு வருஷம் தடங்கள். இப்போ 2014ல் தமிழ்நாடுக்கு ஃபஸ்ட்டு டெபு பண்ணேன். அடுத்த வருஷம் என்னோடய பவுலிங் த்ரோன்னு சொல்லிட்டு ஒரு வருஷம் பேன் பண்ணிட்டாங்க. மறுபடியும் அதில் நான் கிளியர் பண்ணிவிட்டு 2016ல் வந்தேன். அந்த வருஷம் தான் ஐபிஎல் ஆடினேன். 17ல் வந்து எல்போ சர்ஜரி பண்ணிட்டேன். 18, 19 வந்தேன். 19ல் இது ஒரு வருஷம் போச்சு. அப்புறம் 20 நல்லா பண்ணேன், 21ல் கால். ஸோ இந்த மாதிரி என் லைஃப்பில் தடங்கள் இல்லாமல் இல்லவே இல்லை. அதுக்கு ரிட்டன் கம்பேக் எப்படி கொடுத்தேன்னா, நான் என்னோட கடினமான அந்த அந்த அது மேலே வச்சுக்கிற லவ் தான் எனக்கு மறுபடியும் மறுபடியும் பர்ஃபார்ம் பண்ண வைக்கிறது. அதாவது ஒருத்தர் இன்ஜுரியிலேருந்து ஒருத்தர் சர்ஜரி, ஒருத்தர் இன்ஜுரியிலேருந்து ரிட்டன் கம்பேக் கொடுக்குறது அவ்வளோ சாதாரண விஷயமே கிடையாது, அது சாத்தியமும் கிடையாது. ஸோ அவன் வந்து மறுபடியும் அந்த மாதிரி மறுபடியும் பர்ஃபார்ம் பண்ணுறேன் அப்படின்னா காரணம் சுற்றி இருக்கிறவங்க, அது ஒன்று, அந்த சப்போர்ட்டு, ப்ளஸ் என்னோடய ட்ரெயினர், ஃபிசியோ, அதுக்கப்புறம் எனக்கு கோச் பண்ணுறவர், ப்ளஸ் என்னோடய மென்டல் ஸ்ட்ரென்த், பட் நான் அது மேலே வச்சுக்கிற லவ், இதெல்லாம் தான் காரணம்.